அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான அவமானங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என்று பல சங்கடங்களை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்திலும் இருந்து நல்ல ஒரு மாறுதலை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முழுவதும் வலுவாக வலம் வருகிறார் விரயத்தில் குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க மிக வலுவாக சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்மராசிக்குள்ளும் நுழைகிறார். விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் சுக்கிரன் வருவதால் சிறப்பான அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் மற்றும் புதன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் ஜென்ம ராசியில் வலம் வந்தாலும் பிற்பகுதியில் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தைரியஸ்தானத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் முழுமையாக செவ்வாய் வலம் வருகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றில் இருப்பது முன்னேற்றத்தையும் நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. திருக்கணிதத்தின்படி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைந்து விட்டாருங்க சனி. வாக்கியத்தின்படி அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இரு நிகழ்வுகளும் கடகராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பால் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் விலகுவதோடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்திற்கான வழிவகை செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேலையை மாற்றி அமைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் தனஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், அஷ்டம தோஷம் போன்றவை நீங்கி சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல பிரச்சனைகளை சிறப்பாக தீர்வு காணப்படுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் வழியும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய வேளையில் நினைப்பதை காட்டிலும் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் உங்களுக்கு திறமை இல்லை, உங்களால் இதை செய்ய முடியாது என்று உதாசீனப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் சாதனை புரியக்கூடிய வகையிலும் நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது பணம் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் பண வரவை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் வருமான உயர்வை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைகிறது. எனவே உறுதியாகவே உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதோடு அவர்கள் முன் சிறப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த ஆகஸ்ட் மாதம் உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். பெரும்பாலான செலவுகள் சுப விரயங்களாக அமையும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கும். மனதில் திருப்தி கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறதுங்க. புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழல் இல்லை. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழியும் வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இரவு பகல் பாராமல் கடினமாக உழைத்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பணிகளை சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு எதிர்பாராத சிறப்பான திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எச்சரிக்கையுடன் கவனமாக இருப்பதால் பொருட்கள் களவு போவதை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை மனநிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் ஏற்படக்கூடிய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை வலுப்படக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதமின்றி சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்டபடி உத்தியோகம் சார்ந்த சூழலை மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவதால் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து இந்த தருணத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிறப்பான முடிவெடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை இந்த தருணத்தில் உருவாக்குவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதோடு சனி பகவானையும் பார்ப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. வேலையில் ஆர்வமின்றி பணியாற்றி வந்த சூழலில் உற்சாகமும் உத்வேகமும் பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சலுகைகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையிலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. புதிய முதலீடுகளை துணிந்து அளவோடு மேற்கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய அனுபவ அறிவு மிக பெரிய அளவில் உறுதியாகவே பக்கபலமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் வியாபாரத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் முதலீடுகளை உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கடகராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான பணிகளை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படுத்த முயற்சி செய்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல முடிவெடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு சில அற்புதமான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கலைத்துறையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சொந்த தயாரிப்பு, சொந்த முயற்சியில் கலைத்துறை ரீதியான படைப்புகளை உருவாக்குவதற்கான நல்ல யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் நினைப்பதை காட்டிலும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான பொறுப்புகளும் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த விஷயங்களும் ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு பல மடங்கு உயரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தி ஞாபக சக்தி அதிகரிப்பதால் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. கடகராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பெண்மணிகள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து திட்டங்களிலும் இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றி கிட்டும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக இந்த தருணத்தில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மற்றவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் கனி கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சிறப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.